தொடங்கி வைத்து அரசு இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்து இந்த விழாவின் தொடக்கமாக வரவேற்பு நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சலவை தொழிலாளர் ச- நல சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் செல்லையா அவர்களே, செயலாளர் சுந்தர குணசேகரன் அவர்களே, பொருளாளர் செல்வகுமார் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் கண்ணப்பன் அவர்களே மற்றும் சங்க உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் அன்பிற்குரிய அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களே, சேவை பணிகளை நம் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் லயன்ஸ் ரோட்டரி சங்கம் மூலம், லயன்ஸ் சங்கங்களின் மூலம் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதிக்காக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் லயன் கண்ணப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் அண்ணன் பி எல் ராமச்சந்திரன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அன்பிற்குரிய சகோதரர் தம்பி சொக்கலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய நமது சாக்கோட்டை வட்டார வளர்ச்சி கிராம ஊராட்சியினுடைய அன்பிற்குரிய பிடிஓ அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய மச்சான் இயற்கை நடேசன், எதுக்காக சொல்கிறேன்னா அவருடைய பணியே வந்து இது மட்டுமல்ல, நம் பகுதியில் நிறைய இன்னைக்கு பூங்காக்கள் இந்த ஊராட்சி பகுதியில் இருக்குன்னா அவருடைய கைப்பட்டதான் எல்லாமே. அந்த அளவிற்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டாம், அதே போல் எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கணுங்கிறதுக்காக பல்வேறு பணிகளை தானாக முன் வந்து எடுத்து செய்வதே அவருடைய பணி. ஏன்னா இந்த இதில் அனைத்தும் சொன்னேன் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, இதில் நல்ல மரக்கன்றுகள் நட வேண்டும், அதுவும் பழம் தரும் மரக்கூடிய நட்டு நீங்கள் தரணும்னு சொல்லி சொன்னால் உடனடியாக அதற்கான ஏற்பாடுகள் செய்தார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வருக வரவேற்கின்றேன். இதேபோன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பதற்குரிய அன்புக்குரிய சகோதரர் அண்ணன் கே கே நேர் கணேசன் அவர்களே, அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, ரஸ்தா கண்ணதாசன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் கணபதி அவர்களே, முகேஷ் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, தட்சிணாமூர்த்தி அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் வந்திருந்து சிறப்பித்திருக்கக்கூடிய அழகப்பா பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அண்ணன் குணசேகரன் அவர்களே மற்றும் அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, இந்த கட்டிடத்தை இந்த இந்த பகுதியின் இந்த அமையப்பட்டுள்ள இந்த தொழிலாளர்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள இந்த ச சலவை தொழிலாளர்களுடைய அந்த பணிகளை செய்து முடித்து சிறப்பாக அன்பிற்குரிய சகோதரர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய சித்தர் ஐயா அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சலவை தொழிலாளர் சங்கத்தினுடைய அனைத்து நிலைகளிலும் உள்ள அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி முதல்ல சொக்கலிங்கம் சொன்னது, அப்புறம் அண்ணன்லாம் சொன்னது ஒரு நீண்ட நாள் கனவு என்பது உண்மை. நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது பல்வேறு நிலை கட்டங்களில் இது போன்று அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் எதை எப்படி உருவானதுன்னா, மாண்புமிகு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது நாங்கள் சிவகங்கையில் இது போன்று ஒரு டோபிக்கான ஒன்று ஆரம்பித்தோம். அவருடைய சொந்த அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஆரம்பித்தாங்க. அப்போ பார்க்கும் பொழுதே நினச்சேன், நம்ம பஞ்சாயத்தில் இது மாதிரி கட்டணும் ஒன்று அப்போது உருவானது எனக்கு இல்லைன்னா இது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது மாதிரி அதை பார்த்ததும் அதுலேருந்து நான் நினச்சேன், எங்கேயாவது ஒரு இடத்துல அமைக்க வேண்டும், அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ஒரு வகையில் இருந்தாலும் அவர்கள் ஒரு இடத்தில் பணி செய்யறதுக்கு. ஏன்னா கிராமப்புறம்னா கம்மாயில் துவைக்கலாம், ஆறு போகும், வாய்க்கால்கள் போகும், டவுன் பகுதியில் இல்லையே, இது போன்று அமைக்கப்பட வேண்டும் என்று எண்ணம் உண்டு. நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்பாகவே இவர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் நான் வந்து ஏற்கனவே உள்ள சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக செய்தலாம் என்ற முயற்சி எதுவும் நடை அன்னைக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காமல் போனது, வேற ஒன்றும் இல்லை. அப்பொழுது இருந்தே இந்த பணியை செய்து கொடுக்க வேண்டும் என்ற என்னுடைய நோக்கம். இதற்கு உங்களுடைய ஒற்றுமை உங்களுடைய ஒற்றுமை இருந்தால் எப்பொழுதுமே எல்லா காரியங்களுமே நடந்துடும். அதற்கு நீங்கள் ஒற்றுமையாக இருந்து ஒவ்வொரு கோரிக்கைகளை நீங்கள் முன்வைக்க வேண்டும். செல்லையனை பார்க்கும்போதெல்லாம் அவருடைய பணியே தான். அண்ணா, நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, அது எப்போ பண்ணி தருவீங்க, அது எப்போ செய்யலாம், எங்கள் ஆளுகளுக்கு அதை பண்ணி கொடுக்கணும், எங்கள் மக்களுக்கு அதை செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டும் அந்த குருபூஜை நிகழ்ச்சிக்கு அழைக்கும் பொழுதெல்லாம் என்னை கேட்பார். ஆகவே அது இப்பொழுதுதான் அது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதற்கு பத்து லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்து அது ஒரு பகுதி தான் இப்போ பண்ணியிருக்கோம். ஏன்னா இது போதாது, இன்னும் நிறைய நீங்கள் ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த சங்கத்தில் இருப்பதாக எனக்கு பட்டியல் கொடுத்திருக்கின்றார். ஆகவே இன்னும் ஒரு பகுதி அதே போன்று இன்னொரு பகுதி இந்த பக்கம் அமைச்சால்தான் இன்னும் நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இது போதாது, இருந்தாலும் வருங்காலங்களில் இன்னும் ஒரு பகுதி இது போன்று இங்கிட்டு அமைக்க வேண்டும். அது நான் அமைத்து தருகிறேன் என்று கூறியிருக்கின்றேன். அதே போல் உங்களுக்கு போர்வெல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ கூட நேற்று அந்த கொப்புடையம்மன் கோயில் எதிரில் உள்ள அந்த சாலை வந்து சீரமைக்க இருப்பதன் காரணமாக அந்த அதில் உள்ள கல்லெல்லாம் எடுத்தாங்க, பேவர் பிளாக். அதை நான் ரெண்டு லோடு எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அந்த இப்போ இருக்கிற தொட்டியை சுற்றி உள்ள நடைபாதைகள் மண் தரையாக இருக்குது. கொஞ்சம் ஒரு பகுதியை அந்த கல்லை பதிச்சிட்டோம்னா அந்த மண்ணை இங்கே போகாதுங்கிறதுக்காக கொண்டு வந்து வச்சுருக்கேன். அதை அளவடிச்சு பதிச்சு தந்துடுறோம். அது தனி வேலை தான் அது. அதே போன்று கூட இங்கே சுற்றி இந்த இடம் வந்து அரசு நிலம் தான், யாருடைய தனியார் நிலம் கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் பயப்பட தேவையில்லை, அரசுக்கு சொந்தமான இடம். இந்த பயன்பாட்டிற்கு உங்கள் பயன்பாட்டிற்காக நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் அதை பராமரிப்புக்க வேண்டியது, சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த மரங்களை வளர்த்து அதை அந்த பயனை பெற வேண்டியது, அந்த பயன்களை நீங்கள் தான் பெற்றுக்க போறீங்க.
அந்த கல்லை பதிச்சு கொடுக்கும். அது மட்டும் இந்த வேலி அமைப்பது ஒரு க இந்த நிதியில் ஒப்பந்ததாரரிடம் அந்த நிதியை அவர்களுக்கு கூடுதலாக அந்த வேலிக்காக கொடுக்கவில்லை. அப்போ இந்த வேலி அமைக்கலைன்னா இதனுடைய பராமரிக்க முடியாது என்பதற்காக தான் அப்போ நானே அவர்கிட்ட சொல்லிவிட்டேன், சரி வேலியெல்லாம் கட்டி தந்துடுறோம் அப்படின்ட்டு. அப்புறம் வேறு வழியே இல்லை, நான் சொன்ன வாக்காக நானே அந்த என்னுடைய சொந்த செலவில் தான் இந்த வேலி கேட்டெல்லாம் பண்ணி கொடுத்தேன். அதே போல் அந்த கட்டடம் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது. கரியா சொக்கலிங்கம் அந்த பீரியடில் இருக்கும் பொழுது கட்டினது. அது ரொம்ப பராமரிக்காமல் ரொம்ப இது டேமேஜாக கிடந்துச்சு. அதையெல்லாம் நானே நம்மகிட்ட ஆளுகளே வச்சு செலவழித்து பெயிண்ட் அடித்து அதை புதுப்பிச்சு ஒரு புது கட்டடமாக உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு. அது கட்டடம் அருமையாக இருக்குது. ஆகவே இதெல்லாம் நீங்கள் பராமரிக்கக்கூடியது உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் பார்த்துக்கணும், பராமரிச்சுக்கணும். மரங்களை நட வேண்டும். நாங்கள் செய்து தர வேண்டிய பணிகளை நாங்கள் நிச்சயமாக செய்து தருவோம். எப்படி நமது அரசு வழக்கறிஞர் அண்ணன் சொன்னது போல், அரசு எவ்வளவு திட்டங்களை செய்தாலும் அதை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் ஒவ்வொருத்தருடைய கடமை. இது அரசு பணம் கிடையாது. அரசுனா இங்கே இருந்து பணத்தை அடிச்சுட்டு வந்து அந்த பணத்தை நோட்டை அடித்து கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுக்கல. உங்களுடைய ஒவ்வொருவரும் கட்டக்கூடிய வரி பணத்திலிருந்து சேமித்து அந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு செய்ய செயல் திட்டங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு இப்போ உங்கோட்டு சொத்து, உங்கோட்டு பொருள் நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய பொருள், உங்களுக்கு இன்று முதல் உங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். ஒவ்வொரு அரசு திட்டங்களும் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த கட்டடத்தை நீங்கள் கட்ட போனோம்னா இன்றைக்கி பன்னெண்டு லட்ச ரூபா அதுக்கு எஸ்டிமேட். நீ பன்னெண்டு லட்ச ரூபா எங்கே போகிறது? மொத்தமே நமக்கு ஒரு பதினேழு இருபதாயிரம் இருபது இருபத்தி ஆயிரம் ரூபா தான் எனக்கு செலவு வந்துச்சு. ஒரு கட்டடத்தையே புதுப்பிச்சாச்சு. மொத்தம் இருபத்தி ஆயிரம் செலவு வந்திருக்கும், அவ்வளோதான் வந்திருக்கும். பெயிண்ட் அடித்தது, கொத்தனார் வேலை மீதப்பட்டுருச்சு. ஆகவே பராமரித்தோம்னா எதையுமே பாதுகாத்தோம்னா எதுவுமே உங்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்கும். அது அரசு மட்டும்தான் பண்ணணுங்கிறதுல நாமும் அரசோடு சேர்ந்து செயல்பட்டால் தான் இதை பண்ண முடியும். அதே போல் தான் இப்போ ரெண்டு இடத்துல கூட ரேஷன் கடை கட்டடம் புதுசாக கட்டணாக ஒரு கட்டடத்துக்கு பதினாலு லட்ச ரூபா வேணும். ரெண்டு கட்டடத்துக்கு கொடுத்துருந்தா சட்டமன்ற உறுப்பினர் இதில் இருபத்தெட்டு லட்சம் கொடுக்கணும். சரி, இருபத்தெட்டு லட்சம் கொடுத்தாலும் நம்மகிட்ட தானே பணம் இல்லையே, சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி பணம் இல்லையேன்ட்டு நெசவாளர்கள் ஒரு கடை அது எண்பது தொண்ணூறாயிரம் செலவு சொந்த செலவுலேயே பண்ணி கொடுத்தாச்சு. பதினாலு லட்சம் மிச்சம். அதே போல் இதில் பரிச்சயம்மன் கோயிலில் ஒன்று அதே போல் பண்ணி கொடுத்தாச்சு. அது சும்மா அதுவும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கெல்லாம் செலவு, சொந்த செலவுலேயே பண்ணி கொடுத்தாச்சு. பதினாலு லட்சம் பதினாலு லட்சம் சட்டமன்ற உறுப்பினர் எப்படி தானே கொடுக்கணும். பணம் ஒரு பதிமூணு லட்சம் பதிமூணு லட்சம் மிச்சமாகி போச்சுல்ல. அதனால் இது போல் எல்லோரும் பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருளை பராமரித்தா போதும். அப்படி நீங்கள் பராமரித்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பொறுப்பேற்ற காலங்களிலிருந்து பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக நிறைய திட்டங்களை, மகத்தான திட்டங்களை, இந்தியாவில் எந்த மாவட்டங்கள் எந்த மாநிலங்களும் இல்லாத திட்டங்களை எல்லாம் அறிவித்தாங்க. மகளிர் உரிமைத் தொகை, கட்டணமில்லா பஸ் பயணம், மருத்துவ காப்பீடு, முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டம், இதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்தாங்க. இன்னும் அது போல் மருத்துவ திட்டங்களை நிறைய கொடுத்தாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்ற திட்டமெல்லாம் நீங்கள்லாம் நினச்சே பார்க்க முடியாது. தமிழகத்தில் மட்டும்தான், இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. ஒரு அதெல்லாம் எதுக்காக ஒரு எந்த இடத்துலையும் நான் அதை வந்து முன் முன்னிறுத்தி சொல்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அதில் நீங்கள் பயனடையணும். அரசு உங்களுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டம், அரசு உங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திட்டம் அதெல்லாம். ஆகவே ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்கு, சாலை போக்குவரத்தில் ஒரு விபத்து நடக்குது, நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு விபத்து நடக்கும், நம்ம போயிட்டுருப்போம், பார்ப்போம். அதை பார்க்கும் பொழுது எல்லோரும் அந்த உதவி பண்ணலாம். எல்லோரும் என்ன செய்வோம், அந்த கூட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணுன்னா நம்மளை போலீஸ் என்கொயரி பண்ணுமோ, நம்ம கேஸ் வருமோன்னு பயப்படுவோம். இப்போ அப்போ கிடையாது. தமிழக முதல்வர்கள் என்ன அறிவிச்சிருக்காங்க, யார் கொண்டே மருத்துவமனை சேர்க்கையிலோ உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரொக்கமாக உங்களுக்கு சன்மானம் கொடுக்குறாங்க கூட்டு போய் சேர்த்ததுனால. அதன் பிறகு அந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்ற திட்டம் வந்து இரண்டு லட்சம் ரூபாய் அரசு உங்களுக்கு கொடுக்குது. நீங்கள் கொண்டே மருத்துவமனையில் சேர்த்துட்டா போதும், அந்த குடும்பத்தினரோ அந்த உறவினரோ மற்றவர்களோ வந்து அவங்கள பார்த்து அதுக்கு பிறகு மருத்துவ வசதி கொடுக்கணும்னா பணம் கட்டினா தான் அந்த மருத்துவமனை மருத்துவ வசதி செய்யும். அவை அப்போ போட்டு வச்சுருவாங்க. இதுக்காக அந்த வரக்கூடிய காலங்களில் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு தேவையான மருத்துவ வசதியை அரசே உங்களை இரண்டு லட்சம் ரூபாய் ஏற்றுக்குது. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இதை பல பேர் பல இந்த திட்டங்களை தெரிஞ்சுக்கணும், இந்த திட்டங்களை இந்த மருத்துவமனைக்கு சொல்லணும். அந்த மருத்துவமனையில் போய் நம்ம தெரிஞ்சவங்களாம் கேட்கலாம். மகளிருக்கு தெரியலனா கூட நம்ம பத்திரிகை நண்பர்கள் இருக்காங்க, நம்ம இருக்கோம். இந்த அந்த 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 மருத்துவமனைகளை போய் இந்த இன்னுயிர் காப்போம் நன்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தில் இவங்களை சேர்த்து மருத்துவம் பண்ணுங்க, வீட்டிலேருந்து வந்துடுவாங்க, அது வரைக்கும் நீ மருத்துவ வசதி கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும். அது அரசே அந்த இரண்டு லட்சம் ரூபாயை வழங்குது. அதனால் அதே போன்ற இதயம் காப்போம். இன்னைக்கு கூட நாங்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் நெசவாளர்களில் தொடங்கி வச்சோம். இப்போ கூட நான் சொன்னேன், ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நீங்கள்லாம் கிராமங்களில் இருப்பீங்க, அங்கங்கே இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும். அங்கே இதயம் காப்போம் அப்படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வச்சாங்க. திடீர்னு ஒருத்தர் ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் பெரிய மருத்துவமனைகளுக்கு செல்ல வேணும்னா இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும். அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போனீங்கன்னா அந்த மருத்துவ மாத்திரை பதினான்கு மாத்திரைகள் கொண்ட ஒரு பேக்கேஜ் வச்சுருப்பாங்க. உடனடியாக அந்த மாத்திரையை உட்கொண்டால் அவர்களுக்கு முதல் உதவி செய்தது மாதிரி அது இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவர்கள் உயிரை காப்பாற்றுவதற்கு வாய்ப்பு. அதனால் மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்களாக இருந்தாலும் சரி, அரசு உங்களுக்கு நிறைய திட்டங்களை வழங்கியிருக்கின்றது. இது போன்ற திட்டங்களும் அரசு திட்டங்கள் தான். ஆகவே நீங்கள் அரசு திட்டங்களை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பிஎல்ஆர்என் சொன்னது போல் உங்களுக்கு அனைத்து தொழிலாளர்களுக்கும் உறுப்பினர் கார்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த உறுப்பினர் கார்டு மூலம் உங்களுக்கு பள்ளி குழந்தைகள் முதல் நீங்கள் தொழில் செய்வது வரை தேவையான வசதிகளை அரசு உங்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்துருக்கு. யார் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது திட்டங்களை. அந்த திட்டங்களின் மூலமாக நீங்கள் எல்லாம் அந்த உழைப்பாளிகள் உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இப்போ நம்ம அண்ணன் வழக்கறிஞர் பாலசுப்ரமணியன் சொன்னது போல் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வியர்வை, நீங்கள் செய்யக்கூடிய பணியின் மூலமாகத்தான் நாங்கள்லாம் சிறந்த ஆடையை, தூய்மையான ஆடையை உடுத்தியிருக்கிறோம். உண்மை அது. லேசாக அழுக்கப்பட்டால் கூட கழட்டி போட்டுறோம். அதை நீங்கள் அந்த அளவிற்கு நாங்கள் உடுத்தக்கூடு உடுத்தக்கூடிய அளவிற்கு செய்து கொடுக்குறீங்கன்னா இந்த உழைப்பாளிகள் உங்களுடைய உழைப்பு, கூலி கொடுத்தாலுமே அந்த உழைப்பை கொடுப்பவர்கள் நீங்கள். ஆகவே நீங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்க வேண்டும். இந்த பகுதி கொடுக்கப்பட்ட இந்த பகுதி நீங்கள் பராமரித்துக் கொள்ள வேண்டும். இந்த பகுதியில் நீங்கள் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் ஒற்றுமையுடன் இருக்கணும். அதான் மெயின். நீங்கள் எந்த விதத்திலும் ஒற்றுமை குறைவு இருக்கக்கூடாது. நீங்கள் இன்னும் நிறைய உறுப்பினர்களை சேர்க்கணும். நீங்கள் இன்னும் நிறைய உறுப்பினர்கள் சேர்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இடம்ல இன்னும் ரெண்டு பேஸோட நாங்கள் பண்ணித்தருவதற்கு தயாராக இருப்போம். இன்னும் இந்த துணியெல்லாம் காய வைப்பதற்கான கம்பி வலைகள்லாம் வேணும்னாங்க, அதையும் கூட நான் அப்புறம் ஒரு இதில் வந்து எப்படியெல்லாம் அமைக்கணுமோ அது கூட நாங்கள் அமைச்சு தர்றோம். ஆகவே உங்களுக்கு சங்க உறுப்பினர்களை இன்னும் எண்ணிக்கையை கூட்ட வேண்டும். உங்களுக்கிடம் ஒற்றுமை அதிகமாக இருக்க வேண்டும். அதான் விட்டு கொடுக்கும் தன்மை வேண்டும். நீங்கள் ஒற்றுமையாக இருந்து தலை அதை யாரெல்லாம் நீங்கள் வந்து பொறுப்பாளர்களாக நியமித்திருக்கின்றவர்களோ அவர்களிடம் கேட்டு அவர்களை மதித்து எந்த சங்கம் செயல்பட வேண்டும், இந்த சங்கம் வளர்ச்சி பெற வேண்டும், இந்த சங்கத்திற்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற வேண்டும் என்றால் உங்களுடைய ஒற்றுமை இருந்தால் தான் அதையெல்லாம் கேட்டு பெறலாம். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சா நாங்கள் செஞ்சே கொடுக்கணுமே, ஆமாம் கேட்டாங்களேன்னு ஒரு பயம் எங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் ஆட்காலே கேட்காம இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. அவர் என்னை அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக தான் இந்த பணியை நாங்கள் செஞ்சோம். அவர் அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக தான் இந்த கம்பி வேலி அமைக்க முடிஞ்சுச்சு. அதனால் வந்து இந்த பணிகளை இன்னும் நிறைய பணிகளை உங்களுக்கு பெறுவதற்கு உங்களுடைய ஒற்றுமை மிக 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 முக்கியம். இந்த எழுபது பேர் நபர்களுக்கு மேற்பட்ட அந்த உறுப்பினர்கள் நீங்கள் எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எழுபது இன்னும் நூறாக மாற வேண்டும், இருநூறாக மாற வேண்டும். நீங்கள் எப்பொழுதுமே கோரிக்கைகளை எங்களிடம் நீங்கள் கேட்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் நிறைய கோரிக்கைகள் வைப்பதன் மூலமாக மக்கள் பிரதிநிதியாக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியை நாங்கள் அந்த சேவையை செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்போ கூட சொன்னாங்க ஒரு ஐயா, நம் இதே போல் தேவகோட்டையில் பண்ணித்தாங்கன்னு யாரோ சொன்னாங்க. ஆ நீங்கள் சொன்னீங்களா? இதே போன்று தேவகோட்டையிலையும் செய்தார்கள் என்று. இது மாதிரி கோரிக்கை வைத்தால்தான் அந்த எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணுமே, கேட்டாங்களே அப்படிங்கிறது வரும். ஆகவே அடுத்தபடியாக கேட்ட கோரிக்கை எதிர்காலங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஆகவே நீங்களும் எப்பொழுதும் எங்களுக்கு துணையாக எங்களுக்கு பயனுள்ளவர்களாக, எங்களுக்கு எப்பொழுதும் நீங்கள் ஒரு நண்பர்களாக, ஒரு குடும்ப நண்பர்களாக, உறவினர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் எங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். நாங்களும் உங்களுக்கு உங்களுடைய பணிகளை, உங்களுக்கு தேவையான சேவைகளை, உங்களுக்கு தேவையான திட்டங்களை அரசிடமிருந்து பெற்று நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். இந்த இடம் சிறந்த இடம். தம்பி சொன்னது மாதிரி இந்த இடத்தினுடைய மதிப்பு இன்னும் வருங்காலங்களில் என்னென்னு தெரியாது. அரசு நிலம்தான், எப்பொழுதும் யாரும் எந்த உரிமையும் கொண்டாட மாட்டாங்க. அரசு உங்களுக்காக, மக்களுக்காக எந்த பொருளாக இருந்தாலும் எந்த இடங்களாக இருந்தாலும் அர்ப்பணிக்கக்கூடியதான். ஆகவே உங்களுக்கு அர்ப்பணிப்பை, இந்த அர்ப்பணிப்பை நீங்கள் பெற்றுக்கொண்டு எப்படி அரசு உங்களுக்கு அர்ப்பணிச்சிச்சோ அதை அரசுக்கு திரும்ப செலுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஒற்றுமை இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு.